சாயி சச்சரிதத்திலிருந்து சில துளிகள். ஒருமுறை ஒரு பெண் பாபாவை தரிசனம் பண்ணுறதுக்காக ஷீரடிக்கு வந்திருந்தாங்க. அவங்க பாபா கிட்ட, எனக்கு நீங்கள் மந்திர உபதேசம் கொடுக்கணும், அது வரைக்கும் நான் உணவு உட்கொள்ள மாட்டேன்னு சொல்லி அடம் பிடிக்கிறாங்க. அவங்கள நோக்கி பாபா என்ன சொன்னார் தெரியுங்களா? நான் இந்த மசூதியில் அமர்ந்து கொண்டு அசத்தியம் பேச மாட்டேன். என்னுடைய சொற்களை நம்புங்க. உங்களுடைய கவனத்தை கடவுள் பா பால் திருப்புங்க. கடவுளுடைய கருணை உங்கள் மேலே படும். அதன் மூலமாக உங்களுடைய வாழ்க்கை வளமாக இருக்கும். எந்த விதமான மந்திரம், தந்திரம், உபதேசம் இது எல்லாத்தையும் யார்கிட்டையும் எப்பவும் எதிர்பார்க்காதீங்க. என் பேச்சை கேளுங்க. விரதத்தை கைவிடுங்க. உணவு உட்கொள்ளுங்க. எப்பவும் கடவுளையே லட்சியமாக வச்சுக்கோங்க. இதைத்தான் என்னுடைய குரு எனக்கு உபதேசம் பண்ணாரு. நம்பிக்கையோடவும் பொறுமையோடவும் கடவுளை மனதார நினையுங்கள். கடவுளுடைய நாமத்தை உச்சரித்து கொண்டே இருங்கள். இதுதான் வாழ்க்கையில நாம கடை தேர்வதற்கான வழி என்று கூறினார்.